ஆச்சாரிய சம்பாவனான் சமர்ப்பயாமி. ஒரு ரூபா காயின் வச்சிருக்கீங்களா? சிவ சிவா சிவ சிவான்னு மூணு முறை சொல்லுங்க.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா.
சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
சங்கீத நாமம் கோவிந்தரா ஹரி கோவிந்தா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஸ்ரீ பராசக்தி ஸ்ரீ காலபைரவ மூர்த்திக்கு ஜெய ஜெய. ஆச்சாரிய மகேனாம் சுத்தம் தாரயாமி. ஓம் ஆத்மதத்வாய நமகே, வித்யாத்வாய நமகே, சத்தத்வாய நமகே. அங்கன்யாச கரண்யாசம் குருயாதி. அங்கஷ்டாப்யோ நமாவோம், நேத்ரப்யோ நமாவோம், பழகலை கிருதயாய நமாவோம், சிரசே நமாவோம், சிகாய நமாவோம், கவச்சாய நமாவோம், நேத்ரோப்யோ நமாவோம். தத்புருஷ தேவதேஸ்வர மூர்த்தின சிரசே அக்ஷதானியம் சமர்ப்பயாமி. ஆச்சாரிய முகேனாம் பஸ்பந்தாரயாமி. பஸ்பேஸ்வராய நமாவோம். ஹரித்ரா கெந்தச்சூர்ணம் சமர்ப்பயாமி. மகா குங்குமாச்சூர்ணம் சமர்ப்பயாமி. சிரசே அக்ஷதானியம் பவித்ரம் தாரயாமி. ஓம் பூர்பூ சுகா தர்சவிதர்வதன்யம் வர்கோ தேவசிதிம்கே தியோ யோன பிரஜோதயாதே. பவித்ரம் தாரயாமி. யஜமான்ய தேவதா சுத்தம் தாரயாமி. ஓம் அபுஹுசுஸ்யம் கையை தொடச்சுக்கோங்க. சிரசே அக்ஷதானியம் சமர்ப்பயாமி. தலையில போட்டுக்கோங்க. உங்களுக்கு தலையில ரெண்டு அட்சதை போட்டுவிடுங்க. யஜமான்ய தேவதா பவித்ரம் தாரயாமி. ஓம் பூர்பூ சுகா தசவிதர்வதன்யம் வர்கோ தேவசிதிமகே தியோ யோ ந பிரஜோதயாதே. பவித்ரம் தாரயாமி. குரு நமஸ்காரான புஷ்பமாலிகான சமர்ப்பயாமி. தனம் தரும் கல்வி தரும் தளராத ஒரு நாளும் மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. குரு பியாத்தியம் குரு நமஸ்காரம். அவங்களுக்கு கூப்பிடுவேன். குரு நமஸ்காரம் குறியாதே. ரெண்டு கையெடுத்து கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்து கொடுத்த ஒவ்வொரு நிலையிலையும் ஆசானா இருக்கக்கூடிய அத்தனை வகையான குருமார்களையும் மனசார வேண்டிக்கோங்க.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் ஸ்ரீயே சர்வலோகினாம் ஸ்ரீயே சர்வ வித்யானாம் ஸ்ரீமத் தட்சிணாமூர்த்தி குருவே நமः. சதாசிவாரம்ப ஸ்ரீ கண்டாச்சாரிய மத்தியம அஸ்வதா ஆச்சாரிய குரு பரம்பரா ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்பட்டிகாதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவமுபாஸ்மகே லோககுரு தட்சிணாமூர்த்திகே நமः. ஓம். அப்படியே வலது காலு கீழே பூ போட்டுட்டு பூமாதேவியை மூணு முறை தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. மாத்ருப்யோ நமாவம், பித்ருப்யோ நமாவம், சர்வே ஆச்சாரிப்யோ நமாவம். அபுஹுசுசியாம் சுத்தம் தாரயாமி. கை தொடச்சுக்கோங்க. மகாகணபதி பிம்பஸ்தாபம் சமர்ப்பயாமி. மகாகணபதி தேவதாய நமாவம். அர்க்யம் தத்வா அர்கேஸ்வராய நமாவம், அனந்தாய நமாவம், தர்மாய நமாவம், ஞானாய நமாவம். மகாகணாதிபதி மூர்த்தினே ஓம் சுமகேஸ்வராய நமாவம், சுமுக கணபதி நமாவம், வல்லபா கணபதி நமாவம், ராஜகணபதி நமாவம், விநாயகனே நமாவம், விக்னராஜே நமாவம். விநாயகனே போற்றி, விக்னராஜா போற்றி, தோமகேதவே போற்றி, சூர்பகரணாய் போற்றி, ஐந்து கரத்தனே போற்றி, யானை முகத்தனே போற்றி, இந்தி நிலம்பரையை போற்றி, போலமேற்றனே போற்றி, நந்தி மைந்தனே போற்றி, ஞான குலத்தனே போற்றி, புத்தியில் வைத்தனே போற்றே செய்கின்றோமே. மகாகணபதி மூர்த்தி மாவாகயாமி ஸ்தாபயாமி பூஜயாமி. ரெண்டு கை எடுத்து கும்பிட்டுக்கோங்க. பூ வச்சு சொல்லுங்க. ஓவாகயாமி ஸ்தாபயாமி பூஜயாமி. மகாகணாதிபதி தியானம். வக்ரதுண்ட மகாகாயா சூரிய கோடே சமர்ப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சுதர்வதாய. மகாகணபதி மூர்த்தி ஆவாக்கிய ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தனை தாளத்திரி தேனுவாதி சூள விசேஷ நமஸ்கார யோனி சங்கு சக்கர லட்டுக முத்ராணாம் தரீஷயாமி. அர்க்யம் தத்வா அர்கேஸ்வரமூர்த்தீன பாதயோக பாத்தியம் சமர்ப்பயாமி. அத்யோக அர்க்யம் சமர்ப்பயாமி. ஸ்தானானந்தர ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. யக்னோவேத உபநயவேதம் சமர்ப்பயாமி. வஸ்திரதானம் சமர்ப்பயாமி. மகாதேவதேஸ்வர சொர்ணதானம் சமர்ப்பயாமி. மகா ஹரித்ரா அர்க்யம் சமர்ப்பயாமி. அர்கேஸ்வராய நமः. ஹரித்ரா கெந்தச்சூரணம் சமர்ப்பயாமி. மகாகுங்குமாச்சூரணம் சமர்ப்பயாமி. புஷ்பமாலிகான்ன பூஜயாமி. மகாகணபதிஹே நமாவம். மகாகணபதியே நாமார்ச்சனை குர்யாத். இடது கையில பூ வச்சுக்கோங்க. வலது கையில நமகேன்னு சொல்லும் போது ஒவ்வொரு பூவா போட்டுட்டே வாங்க. பக்கத்துல நகர்ந்து உட்காருங்க. அண்ணா கூட சேர்ந்து உட்காருங்க. ஓம் சுமுகாய நமாவம், ஏகதந்தாய நமாவம், கபிலாய நமாவம், ஜெயரணிகாய நமாவம், லம்போதராய நமாவம், விகடாய நமாவம். ஒவ்வொரு போடுங்க. விக்னராஜாய நமாவம், தோமகேதவே நமாவம், சூர்பகரணாய நமாவம், ஹேரம்பாய நமாவம், செல்வ கணபதி நமாவம், விஜய கணபதி நமாவம், வீர கணபதி நமாவம், பாக்கிய கணபதி நமாவம், உத்திஷ்ட கணபதி நமாவம், லோக கணபதி நமாவம், அஷ்ட.